சங்குமணி முழங்குதையா சாமி தோப்புல, மன சஞ்சலங்கள் தீருதையா மால்பதத்துல. சங்குமணி முழங்குதையா சாமி தோப்புல, மன சஞ்சலங்கள் தீருதையா மால்பதத்துல. பனவோல பட்டையிலே.
மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில். ஐயா நிச்சயித்தபடி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற களக்காடு வட்டார மக்களின் அய்யாவழி 10வது மகாநாட்டிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அய்யாவழி அன்பு கொடி மக்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த உலகத்திலே 100, 500, 1000 ஆண்டுகளுக்கு பிறகு அரசியலில், சமுதாயத்தில், விஞ்ஞானத்தில் இப்படி இப்படியெல்லாம் நடக்கும் என்றும் இன்ன இன்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழும் என்றும் முன்பே தன்னுடைய அபூர்வ சக்தியால் அறிந்து சொன்னவர்கள் இரண்டே இரண்டு நபர்கள்தான். ஒருவர் நம் ஐயா வைகுண்டர், இன்னொருவர் ஜெர்மன் நாட்டு தீர்க்கதரிசி நாஸ்ட்ரடாமஸ். ஜெர்மன் நாட்டு தீர்க்கதரிசியை பற்றிய தகவல்கள் நமக்கு முழுமையாக தெரியவில்லை. ஆனால் ஐயா வைகுண்டரை பற்றி நமக்கு தெரியும். நாம் இருக்கும் நாடு நமது என்பதை அறிந்தோம் என்று பாடினார் பாரதியார். இங்கு நம் ஐயா வைகுண்டர் நம்மிடத்தில் தோன்றியவர். அடக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய அவதாரம் அவர், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய உதயம் அவர், நசுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய நந்தா விளக்கு அவர். இன்று இந்த 2025ஆம் ஆண்டில் கூட ஐயா சொன்ன தீர்க்க தரிசனங்கள் ஒன்று கூட தவறாமல் நிறைவேறி வருவதை அறிந்து கொண்டிருக்கக்கூடிய உயர் ஜாதி மக்கள் என்பவரும் ஐயாவை இன்னும் இதயத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் பொய் உறக்கம் கொள்பவர்களும் மூக்கில் விரல் வைத்து அதிசயித்து வாய் அடைத்து போய் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் ஐயாவின் அற்புத ஆற்றல்களாகிய அந்த தீர்க்க தரிசனங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஐயா அற்புதமாக இங்கே பேசினார்கள். ஐயாவினுடைய செயல்பாடுகளை பற்றி அகிலம் கூறும். மேல் நடப்பை எல்லாம் வித்தார நாரணரும் தூர நடப்பாக துறந்து துறந்தே படித்தார். கண்டவர்கள் எல்லாம் கருத்தோடு அறியாமல் வண்ட புலப்பமென வாக்கு உரைத்தே போனார். 10 மாதம் வரையும் அழகாக ஐயாவின் பார் நடப்பு உள்ளதையும் முற்றும் ஒரு குடைக்குள் உலகாளுவதும் படித்தார். அடங்கி ஒடுங்கி நடுங்கி மடங்கி கிடந்த அடிமை மக்களுக்காக ஐயா வைகுண்டர் அடி உதைபட்டு வியர்வையோடு ரத்தம் சிந்தி உழைத்த உழைப்பானது அரும்பாகி மொட்டாகி மலராகி மணம் கமழும் காலம் வருவது உறுதியிலும் உறுதி என்பதை கோட்டை அழியும் குச்சுக்கட்டை மதிலாகும் நாட்டை அரசாங்கம் 4 2 3ஆக்கும் ஆண்டி பெற்ற பிள்ளைகள் தான் அரசாட்சியாகுதடா. சட்டம் அழியும் சந்தி அம்பலம் இடியும். கொடுமையான வரிகளை மக்களுக்கு விதித்து எந்த மன்னன் கோரத்தாண்டவம் ஆடினானோ, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உழைத்த வைகுண்டரை எந்த மன்னன் தடி இரும்பில் வைத்து தண்டிக்க நினைத்தானோ அந்த மன்னனுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக மன்னர்கள் சமுதாயத்தின் மணி மகுடங்கள் அனைத்துமே மண்ணில் உருண்டு விட்டன. அரசர் என்ற இனத்தின் அச்சாணியே இல்லாமல் அருவி போய்விட்டது. அது மட்டுமா, என் பிள்ளைகள், இந்த ஆண்டியாகிய நான் பெற்ற பிள்ளைகள் இந்த நாட்டை ஆளப்போவதை பார் என்று ஐயா சிம்ம சொப்பனம் போல் நின்று கர்ஜித்தார். கோட்டை அழியும், குச்சுக்கட்டை மதிலாகும், நாட்டை அரசாங்கம் 4 2 3ஆக்கும், ஆண்டி பெற்ற பிள்ளைகள் தான் அரசாட்சியாகுதடா, சட்டம் அழியும், சந்தியம்பலம் இடியும். ஐயா சொன்னதை போல தமிழ்நாட்டினுடைய அரியணையில் காமராஜர் ஏறி அமர்ந்தார், அருகில் கக்கன் இருந்தார். இன்றும் அரசியல் நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டால் பெரும்பான்மையினராக நம் இனத்தவர் உள்பட தாழ்த்தப்பட்ட மக்களை அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா சொன்ன தீர்க்க தரிசனங்கள் தவறுமா என்ன?
கோட்டை அழிந்தது, குச்சிக்கட்டை மதிலாகியது. ஆண்டி பெற்ற பிள்ளைகள் அரசாட்சியை கைப்பற்றினார்கள். அடுத்து சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை எல்லாம் ஐயா சரமாரியாக சொல்லிக் கொண்டே வருவார். சாதிக்கு சாதி கலப்புகள் ஏற்படும் என்றும், இளைஞர்களுடைய அடாவடித்தனங்கள் நாட்டில் பெருத்து போகும் என்றும், தான தர்மங்கள் இல்லாமலாகி வம்புத்தனங்கள் பெருகிவிடும் என்றும், பெண்கள் கட்டுப்பாட்டு உணர்வை துறந்து கற்புக்கு களங்கம் ஏற்படும்படி நடந்து கொள்வார்கள் என்பதையும் துல்லியமாக சொல்வார் ஐயா. சாதி வரம்பு தப்பி நிலை மாறும், பாதிகட்கு மூப்பு பார்மீதில் உண்டாகும், தானம் அழியும் சாத்திரங்கள் பொய்யாகும், கட்டழிந்து பெண்கள் கற்பு மிக மாறும், ஈனருக்கு காலம் ரொம்ப ரொம்ப உண்டாகும். ஐயா அருமையாக எனக்கு முன்னால் உரையாற்றியதை போல பெண்களுக்கும் சம உரிமைகள் வழங்கப்பட்டு அவர்களும் எல்லாவித அதிகாரங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்பதை ஆண் பிள்ளை மீசை பெண்ணுக்கு ஆகிவிடும் என்றார். 6 மாதம் 1 வருடம் வரை நடந்து சென்றடையக்கூடிய இடங்களை அரை மணி நேரத்திற்குள் சென்றடையும்படியான நிலை உருவாகும் என்பதை நாளுக்கு நாளாய் நடக்கும் வழி குறுகும் என்றார். கணவனை இழந்த பெண்கள் மீண்டும் திருமணம் செய்து கொண்டு தங்களுடைய தாலியை புதுப்பித்துக் கொள்வார்கள் என்றும், ஜாதிக்கு ஜாதி இனத்துக்கு இனம் அவர்களுக்குள்ளாகவே சண்டையிட்டு தானாகவே மடிந்து போவார்கள் என்றும், அணுகுண்டு என்னும் ஆயுதம் இந்த உலகத்தை எந்த நேரத்தில் அழிக்கலாம் என்று தயார் நிலையில் இருக்கிறது என்றும், 3 கடல்களால் சூழப்பட்ட இந்த பாரத தேசத்தை ஜனநாயகம் என்னும் பெயரில் நீ நாடாழ்வாய் என்றும், அப்படி நாடாளக்கூடியவர்கள் கைகூலி வாங்குவதற்காக ஒரு டிபார்ட்மெண்டையே தொடங்கி நடத்துவார்கள் என்பதையும் ஐயா தொலைதூர நோக்குடன் தீட்சண்யமாக சொல்லி இருக்கிறார். அறுத்த மாங்கிலியத்தை மிகுத்து கட்டுவார்கள், தன்னம் தன்னாலே ஜாதிக்கு ஜாதி மாளும், அண்டபகி ரெண்டும் வெல்ல ஓராயுதம் வந்திருக்குதப்பா, தண்டாயுதத்தாலே சத்தம் ஒன்று பிறக்கும். வாரி மூன்று கோதி வளைந்திருக்கும் ஓர் தீவை சாதி ஒரு நிரப்பாய் தானாழ்வாய் உன் காலம். வையகத்தில் ராஜனவன் கை கூலி நடத்தியே வாங்கிடுவான். அற்புதம். விஞ்ஞானத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை எல்லாம் ஐயா விலாவாரியாக விவரித்துக் கொண்டே வருகிறார். நீண்ட இரும்பு முள் தண்டின் மூலம் போர் போட்டு பல வயல்களும் நிரம்பி பாயுமாறு பூமிக்குள் இருந்து தண்ணீரை வெளியே எடுப்பார்கள் என்பதை முள்ளு முனையதிலே குளம் வெட்டி வயலும் பாய்ச்சி முன்மடை பாயற்கண்டேன் சிவனே ஐயா. வேற என்ன வேணும்? புன்னைக்காய் எண்ணெயினால் எரியக்கூடிய கைவிளக்கு, குத்து விளக்கு போன்றவைகள் இல்லாமல் ஆகி எண்ணெய் இல்லாமலேயே எரியக்கூடிய இப்படிப்பட்ட அலங்கார விளக்குகள் எல்லாம் உருவாகும் என்பதை பெட்டகத்து விளக்கு தட்டுப்பட்டெண்ணெய் சிந்தி போகவும் கண்டேன் ஐயா சிவனே ஐயா. இது மட்டுமல்ல, ஊசி போன்ற கருவிகளால் ரேடியோவுக்கு மீட்டர் என்றும் டிவிக்கு சேனல் என்றும் மாற்றிக்கொள்வதன் மூலமாக பல நாட்டு இயற்கை காட்சிகளை கண்ணால் பார்த்தும் பல தேசத்தினுடைய நிகழ்வுகளை காதால் கேட்டும் மகிழும்படியான ஒரு நிலை உருவாகும் என்பதை ஊசி முனையதிலே கடலும் மலை உடனே ஊரும்பதி கண்டேனையோ சிவனே ஐயா. இதுவரை ஐயா அன்பு கொடி மக்களுக்கு அருளி தந்த தீர்க்க தரிசனங்கள் ஒரு சிலவற்றை பற்றி மட்டுமே நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இதற்கு மேலும் ஐயாவினுடைய அருள் உரைகளை வழங்குவதற்காக இங்கே பல அன்பர்கள் வருகை தந்திருப்பதாலும் தேனினும் இனிமையான குரலிலே ஐயாவின் அருள் உரைகளை உங்கள் செவிகளுக்கு இனிமையாக வழங்குவதற்காக இன்னிசை கச்சேரியை தர வந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் ஸ்ரீகுரு சிவச்சந்திரன் அவர்களுக்கு வழிவிட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் பெயர்கிறேன். ஐயா உண்டு.
மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் பேசக்கூடியவர்கள். இங்கு வந்து மைக்கில் பேச வேண்டும், பொது மேடையில் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தால் தயவுசெய்து யாரும் வரலாம், அதுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எங்களுடைய தலைவர் அவர்கள் இப்பொழுது பெரியதொரு சிறப்புரை ஆற்றுகின்றார்கள். எங்கள் அய்யாவழி ஐவர் திருக்குடும்ப மக்கள் சபையினுடைய தலைவர், செல்வி ஹோட்டலுடைய உரிமையாளர், செல்வி ஜுவல்லருடைய உரிமையாளர், அதுக்கு நிறைய பதவிகள் உண்டு. வாலிபால் ஃபெடரேஷனுடைய உப தலைவர், சிவந்தி ஆதித்தனார் நற்பணி மன்ற தலைவர் ஐயா, எங்களுடைய பெரும் மரியாதைக்கும் மதிப்புக்குரிய தர்மர் ஐயா அவர்களை பேச அழைக்கின்றேன். அவர்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு மேடையிலே 2-3 பேர் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. தருவைகுளம் ஊர் தலைவர், தருவைகுளத்தினுடைய அந்த பதியினுடைய தலைவர், ஒன்றும் இல்லை, தர்மம் தலை பதிக்கு உண்டு, எல்லாத்துக்கும் தலைவர் தான். அவங்க பேசுவாங்க. இப்போ அவங்க பேச மாட்டாங்க. சுதேசன் ஐயா பண்ணையார் அவர்களை வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றோம். கானங்கஸ்பா பண்ணையார் சுதேசன் ஐயா அவங்க பேசுற பிறகு அந்த பேச்சை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க பேசுவாங்க.
ஆண்டாயிரத்து எட்டதிலே கூண்டாம் எட்டாம் மாசியிலே ஆண்டார் மகவாய் வந்தவரின் காண்டம் பாடி மகிழ்ந்திடுவோம். கண்ணுக்கு நல்ல எளியவராம், கருத்துக்கு நல்ல இனியவராம், உருத்துக்கு நல் உருத்தானவராம், மண்ணில் புதுமைகள் செய்தவராம். ஆண்டாயிரத்து எட்டதிலே கூண்டாம் எட்டாம் மாசியிலே ஆண்டார் மகவாய் வந்தவரின் காண்டம் பாடி மகிழ்ந்திடுவோம். கருணை கடலாம் திருவுருவம், கமலம் போலாம் திருவதனம், அமுத ஊற்றாம் திருமொழியாம், ஆறு காயத்து கருமருந்தாம். ஆண்டாயிரத்து எட்டதிலே கூண்டாம் எட்டாம் மாசியிலே ஆண்டார் மகவாய் வந்தவரின் காண்டம் பாடி மகிழ்ந்திடுவோம். தண்ணீர் மண்ணும் அவர் மருந்தாம், தர்மம் அன்பு அவர் கொள்கை, வைத்தியம் செய்தவராம், கர்மம் போக்கி நின்றாராம். ஆண்டாயிரத்து எட்டதிலே பூண்டாம் எட்டாம் மாசியிலே ஆண்டார் மகவாய் வந்தவரின் காண்டம் பாடி மகிழ்ந்திடுவோம். தொட்டில் வாகனம் மீதமர்ந்து கட்டி பச்சை பட்டணிந்து மட்டில்லாத ஆபரணம் மகத்துவம் சொல்லி யார் அறிவார்? ஆண்டாயிரத்து எட்டதிலே கூண்டாம் எட்டாம் மாசியிலே ஆண்டார் மகவாய் வந்தவரின் காண்டம் பாடி மகிழ்ந்திடுவோம். ஐயா.